டாக்டர், நர்ஸ் யாராவது இருக்கீங்களா? கொஞ்சம் சீக்கிரம் வாங்க இங்கே ப்ளீஸ். Doctor, nurse.
சொல்லுங்கள் மேடம், என்னாச்சு? ஏன் வந்து இப்படி அவசரமாக கூப்பிட்டுட்ருக்கீங்களே? ஏதாவது எமர்ஜென்சியா?
ஆமாம் மேடம், எங்களோட மாமியாருக்கு தான் தலையில் அடிபட்டு ரொம்பவே பிளட் லாஸ் ஆகிட்டு இருக்கு, அதான்.
ஓ my God, சீக்கிரம் உங்களை கூட்டிகிட்டு வாங்க. நர்ஸ், எமர்ஜென்சி ரூமை ரெடி பண்ணுங்க சீக்கிரம்.
பார்த்து வாங்க மாமி, இங்கே வந்து உட்காருங்க.
ஓ my God, என்ன இவ்வளோ பிளட் லாஸ் ஆகிட்டு இருக்கு? இருங்க, நான் உங்களுக்கு ஃபஸ்ட் எய்ட் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து பேண்டேட் போட்டுட்டா அவ்வளோதான். ஓகே மேடம், உங்களுக்கு பேண்டேட் போட்டாச்சு. சின்ன அடி தான், நான் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் கிளம்பிடலாம்.
அங்கே ஒரு இடம் இருக்கு, வாங்க எல்லாரும் போய் அங்கே உட்காரலாம்.
mehrin, நீனும் வந்து உட்காருமா. மாசமாக இருக்க பொண்ணு எவ்வளோ நேரம் நிற்ப? வா, வந்து இப்படி உட்காரு. இப்படி அநியாயமாக கூடியிருந்த வீடு இப்படி உடஞ்சிருச்சு, என்ன பண்ணுறது? ரெண்டு பொண்ணுங்களை வேற நான் வச்சுக்கிட்டு இப்படி நடு ரோட்டில் உட்காந்துருக்கேனே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே.
எதுக்கும் வருத்தப்படாதீங்க மாமி, நடக்கிறது நடந்துருச்சு. இதுக்கப்புறம் அதை பற்றி யோசிச்சு ஒரு பிரயோஜனமே இல்லை. நம்ம நெக்ஸ்ட்டு அதுக்குள்ளே வழியை பார்ப்போம்.
இங்கே இவ்வளோ நடக்குது, ஆனால் ஃபராவை மட்டும் என்ன காணோம். எங்கே போயிட்டா அப்படி? அவளை பார்க்கவே முடியல.
அண்ணா, ஒரு வழியாக நான் உங்களை பார்த்துட்டேன். சரி, நான் போய் அவங்கக்கிட்ட பேசிட்டு உனக்கு நான் அப்புறம் கால் பண்ணுறேன். எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? உங்களை எவ்வளோ நேரமாக தேடிட்டு இருக்கேன் தெரியுமா? அம்மா, உனக்கு ஏதோ தலையில் அடிபட்டுச்சுன்னு சொன்னாங்க, இப்போ ஓகேவா? நீ நல்லா இருக்கல?
வாடி வா, நீ தான் நான் பெற்ற பொண்ணா? எனக்கு இங்கே இவ்வளோ நடந்துருக்குது, கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுற்றிட்டு வர்ற. நீலாம் ஒரு பொண்ணா? போடி, அப்படியே வராத.
என்னை பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க. வீடு இருந்துச்சுன்னு கேள்விப்படவும் நான் உடனே அண்ணாக்கு கால் பண்ணிட்டு அவங்க கிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிட்டேன். அவங்க நமக்காக புது வீடு வாங்கிட்டாங்க. புது வீட்டுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்தேன். பார்த்தா அவங்க யாரையுமே காணோம். இவ்வளோ நேரம் அவங்கள தேடிட்டு வந்து ஒரு வழியாக இப்போ தான் கண்டுபிடிக்கிறேன். இப்படி சொல்கிறீங்க நீங்கள் என்ன?
என்ன நிஜமாவா? நல்ல வேளை 3 பொண்ணுங்களை வச்சுட்டு நான் எப்படி ரோட்டில் உட்காந்துருக்குதுன்னு சொல்லி யோசித்தேன். நல்ல வேளை நமக்கு வீடு கிடைச்சிருச்சு.
சரி, எவ்வளோ நேரம் தான் இப்படியே பேசிகிட்டு இருக்கிறது? வாங்க, எல்லாரும் நம்ம வீட்டுக்கு போகலாம்.